எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரைவில் செல்வந்தராவது, விரைவில் பணக்காரராவது. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பணக்காரராவது உறுதி. லட்சக்கணக்கான பணம் உங்களை தேடி வருவது உறுதி. அது என்ன பண்ணணும், எந்த மாதிரி செய்யணும், நிறைய வீடியோஸ் போடுறோம் அதை பற்றி. ஒரு சில வீடியோஸு உங்களுக்கு செட் ஆகிடும். ஒரு சில வீடியோஸ், ஒரு சிலர் நான் இதை செய்யலாம்னு நினச்சோமா அதுக்குள்ளேயே எனக்கான பலன் கிடச்சிருச்சுமான்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் செஞ்சேன், 3 வாரம் செஞ்சேன், எனக்கு பலன் அளிக்கலமான்னு சொல்லுவாங்க. அது அது அவங்களுடைய நம்பிக்கை வச்சு செய்கிறீங்க இல்லைங்களா? இதை நான் செய்கிறேன் எனக்கு கிடைச்சிருன்ற ஒரு நம்பிக்கை வைக்கிறோம் இல்லைங்களா? இந்த முருகன்கிட்ட நான் வேண்டுறேன், நான் சொந்த வீட்டில் போய் உட்காந்துருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சு எப்படி நம்ம சிறுவாபுரி முருகனுக்கு போய் 6 வாரம் போயிட்டு வரமோ, அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளுக்கு பணம் வந்து பெருகும் நம்ம நம்புகிறோமோ, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நம்மளுடைய ஆழ் மனசில் ஒரு நம்பிக்கையை வச்சு நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்யுங்க, செஞ்சு பாருங்க கிடையாது, செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக ஒரு செடியோட வேர் வேண்டும், ஓகேங்களா? ஒரு செடியோட வேர் வேணும். வெள்ளி குண்டுமணி இருக்கு இல்லைங்களா, 11 குண்டுமணி வேணும். இது நம்ம எப்படி எங்கே வாங்கலாம் அந்த குண்டுமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகைக்கடையில் போயிட்டு குண்டுமணி, வெள்ளி குண்டுமணி வேணுங்கன்னு கேளுங்க. நிறைய கடையில் கிடைக்கும். நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் சொல்லி வச்சுருங்க. இப்போ சொல்லிவிட்டு எனக்கு 11 குண்டுமணி வேணுங்க அப்படின்னு சொல்லிவிடுங்க. அது ரொம்ப விலை அதிகம்லாம் இருக்காது, திட்டமான விலையாக தான் இருக்கும். நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் பின்பற்றணும். மிக மிக நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக சொல்கிறேங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் சொன்னீங்கம்மா நான் இதை செஞ்சேன், எனக்கு வந்து நான் வேலைக்கெல்லாம் போகாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கலாமா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு பொழுதும் நம்ம செய்யும் தொழில்தான் தெய்வம். தொழில் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம், நம்ம எவ்வளோ உழைக்கிறோமோ அவ்வளோக்கேற்ற ஊதியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது நான் என்னோடய வாழ்க்கையில் நான் அனுபவித்தது. எல்லாருமே நம்ம என்னோடய வீடியோ பார்க்குற எல்லா பிள்ளைங்களுமே நான் உழைப்பு போடுறேம்மா, எனக்கு மன நிம்மதி இருந்தால் போதும் அப்படின்றவங்களும் உண்டு. நீங்கள் இந்த மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், நான் செஞ்சேன், எனக்கு பலன் கிடைச்சிதுமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போது மகாலட்சுமி படம் நம்ம வீட்டில் எப்பவுமே முடிஞ்ச அளவுக்கு நிற்கிற படத்தை விட உட்கார்ந்த நிலையில் இருக்கிற படம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த அவங்க பானையிலேருந்து அந்த காசு கொட்டுற மாதிரி ஒரு படம் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் அப்படி இல்லை நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க மகாலட்சுமின்னா கூட சின்னதாக ஒரு படம். நான் அதுக்காக போயிட்டு உங்களை 1000 ரூபாய்க்கு வாங்குங்க, 2000 ரூபாய்க்கு வாங்குங்கலாம் சொல்ல மாட்டேன். திட்டமான சைஸில் அமர்ந்த நிலையில் இருக்கிற மகாலட்சுமி படம், அவங்க கையிலேருந்து காசு கொட்டணும். அவங்க கையிலேருந்து இப்போ நிலைவாசப்படியில் நம்ம படம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த படம் மட்டும்தான் நின்றுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா அவங்க வலது காலை உள்ளே வச்சு வர்ற மாதிரி இருக்கிறதுனால நிற்கிற படம் நம்ம மாட்டுறோம். வரலட்சுமி படம்னு சொல்லுவோம் அதை. இப்போ நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணுற இடம் படம் எல்லாமே அமர்ந்த நிலையில் இருக்கணும். சரி, இது என்கிட்ட இருக்குதுமான்றவங்க என்ன பண்ணுன்னா, பவளமல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பவளமல்லியோட செடி, அந்த செடியோட வேறு நமக்கு வேணும். அந்த பவளமல்லி மரமாக கூட இருக்கும், சில நேரம் செடியாக கூட இருக்கும். நீங்கள் அந்த நர்சரி கார்டனில் இந்த கார்டன்லாம் செடியெல்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கடைக்கு போயிட்டு ஒரு செடி எனக்கு பவளமல்லி செடி கொடுங்கன்னு கேளுங்க. ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் ரொம்ப மனசில் அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் இதை செய்ய போகிறீங்க. இப்போது நான் வந்து என்னோடய வார்த்தையிலேருந்து நான் சொல்கிறது கிடையாது, இது எல்லாமே பரிகாரங்கள், ஒருத்தர் பெரியவங்க சொல்கிறது, பணக்காரன். ஏன்னா நான் பேசும் பொழுது யார்கிட்டயாவது என்ன கேட்பேன்னா, இது நீங்கள் என்ன பரிகாரம் செய்கிறீங்க, நீங்கள் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பரிகாரம் செய்வீங்களா, அதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள், நான் என்னோடய வீடியோஸில் நான் போட்டு விடுறேன்னு சொல்லி தான் நான் கேட்பேன். அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு மார்வாடி சொன்ன ஒரு சீக்ரெட்டான விஷயந்தான் இது. சரி, இப்போ அந்த பவளமல்லி வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த பவளமல்லி வேரை எடுத்து பன்னீர் கொஞ்சம் ஊற்றி அதை கொஞ்சம் அலசிடுங்க. இது நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் இதை செய்யுங்க. காலை நேரத்தில் பிரம்ம, எந்த கிழமை வேணாலும் எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ராசியான நாளாக இருக்கட்டும். அந்த பவள மல்லி வேரை பன்னீரில் நினச்சிட்டு வச்சிடுங்க. அப்படியே ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டுருங்க. இந்த 11 குண்டுமணி சொன்னோம் இல்லைங்களா, குட்டி குட்டியாக இருக்கட்டும், ரொம்ப பெருசு வேண்டாம். ஏன்னா நாம் வந்து சின்னதாக அந்த தாயத்து இருக்கு இல்லைங்களா, அந்த தாயத்தில் தான் இதை நம்ம வைக்க போகிறோம். நீங்கள் தாயத்தும் வெள்ளியில் வாங்குறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம். அப்படி இல்லைம்மா அவ்வளோ ரூபாலாம் எங்ககிட்ட இல்லைம்மா, நான் வந்து சின்ன கல்வெள்ளியே வாங்கிக்கிறேம்மானாலும் நாட்டு மருந்து கடையில் தாயத்து கிடைக்கிது. ஆனால் இந்த குண்டுமணி 11 வெள்ளி குண்டுமணி சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து வெள்ளியில் இருக்கணும். எப்பவுமே வெள்ளி வாங்கினாலே அந்த இடத்துல தங்கத்தை இழுத்து கொண்டு வரும். அந்த வெள்ளி எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல பணக்கார தன்மை உண்டாகும். அதனால தான் நான் எப்பவுமே என்னோட பிள்ளைங்களுக்கு சொல்கிறது, அந்த நம்ம காசு கொஞ்சம் சிறுக சேமிச்சா கூட ஒரு மணி, பூஜை அறையில் வைக்கிற ஒரு மணி, பூஜை அறையில் வைக்கிற விளக்கு, பூஜை அறையில் வைக்கிற அந்த பஞ்சபாத்திரம், இதெல்லாம் வெளியில் வாங்கி வச்சு பயன்படுத்துங்கன்னு நான் சொல்லுவேன். இதெல்லாம் வெளியில் இருந்தாலே நம்ம வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யம், சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் இருக்கும். சரி, இப்போ இந்த நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கிறோமா, நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுருங்க. அதுவும் வெள்ளி விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அகல் விளக்கில் ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சுட்டு அகல் விளக்கில் அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த அந்த வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வேரை அந்த நம்ம அந்த தாயத்தில் அந்த வேரை முதல்ல போட்டுடணும். அதுக்கப்புறம் 11 குண்டுமணிகளை அதில் போட்டுட்டு அதை நீங்கள் மூடிடுங்க. இதை எப்பவுமே நம்மளுடைய இடுப்பு அண்ணா கயிறு, இடுப்பில் அண்ணா கயிறு கட்டுவோம் இல்லைங்களா, பெண்கள் கட்டுறது கிடையாது, ஆண்கள் எப்பவுமே இடுப்பில் அருணா கொடி இருக்கணுன்றது ஒரு ஐதீகம். அதனால் ஆண்கள் கட்டுகிற அந்த அருணா கொடியில் ஆண்கள் இதை கோத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வராத பணம் வந்து சேரும், இல்லை சொத்து பிரிக்காமல் இருக்கிற சொத்து பிரிஞ்சு வரும், நம்மளுக்கு ஏண்ட உடைய அந்த பணம் வந்து சேரும். பெண்களாக இருந்தால் அருணா கொடியில் கட்ட முடியாது, மாங்கல்யத்தில் கூட கோத்துக்கலாம், தவறு கிடையாது. அந்த மாங்கல்யத்தில் கோக்கிறதுனால சின்னதாக வெள்ளியிலே கூட நீங்கள் வாங்குங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய காசு இல்லைப்பா. வெள்ளியிலே கொலுசு போடுறது, வெள்ளியில் ஒரு வளையல் போடுறது, இடது கையில் ஒரு வெள்ளி வளையல் போடுறது, இடது சுண்டு விரலில் ஒரு வெள்ளி மோதிரம் போடுறது, இதெல்லாம் நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யத்தை இழுத்து கொண்டு வரும். நம்ம வீட்டில் பணம் காசு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் பூஜை அறையில் வெள்ளி விளக்கு ஏற்றி வச்சு பாருங்கள். அந்த வெள்ளி விளக்கில் ஒரு ட்ராப்பாவது நல்ல நெய்யாக ஊற்றி ஏற்றுங்க. இதை சொன்ன இல்லைங்களா, நல்ல காலையில் இருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் மகாலட்சுமி தேவியை நினச்சிக்கோங்க, அந்த சேஷ்டா தேவியை நினச்சிக்கோங்க. நல்லா உங்கள் மகாலட்சுமி, சேஷ்டா தேவினா மகாலட்சுமிக்கெல்லாம் அக்கா, அதனால் அவங்கள சொல்கிறேன். மகாலட்சுமியை நினச்சிக்கிட்டு நீங்கள் அது இடுப்புலையோ இல்லை உங்களுடைய மாங்கல்ய கயிறுலையோ நீங்கள் இதை கட்டிக்கோங்க. செல்வந்தர் ஆவது உறுதி, 100% நான் இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது பெரும் பணக்காரர்கள் நீங்களும் ஒருவராக ஆகிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. நீங்கள் சான்சஸ்ன்னு கிடையாது, நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை எத்தனை நாள் போட்டிருக்கணும்லாம் கேட்காதீங்க, அது மான் இருக்கட்டும், சத்தம் கேட்கும். அது மணி, ஏன்னா வெள்ளி குண்டு இல்லைங்களா, அது சத்தம் கேட்கும். நம்மளே இந்த தாயத்தை நம்மளே தயாரிச்சுக்கலாம். பவளமல்லி செடியோட வேறு அது ரொம்ப முக்கியம். அந்த செடி நீங்கள் வாங்கும் பொழுது அந்த வேர் நல்லா இருக்குதான்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க. அப்படி இல்லை எங்கள் வீட்டிலே அந்த செடி இருக்குமா, அதுலேருந்து அந்த வேர் எடுத்துக்கிட்டோமானா எடுத்துக்கோங்க, தவறே கிடையாது. இதை நீங்கள் செஞ்சிட்டே வாங்க. கண்டிப்பாக இதை கோத்துக்கிட்டு இருக்கிற நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக நடக்கும். ஏன்னா அதோடைய ராசியாகப்பட்டது, அந்த வெள்ளி மணியாகப்பட்டது உங்களுக்கு நல்ல ஒரு பணக்கார யோகத்தை கொடுக்கும். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.